ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கான ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான பதிவு, உங்களுக்கு மட்டும்தான். அதாவது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நான் யாரை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்னோட சப்ஸ்கிரைபர்ஸும் என்னோட வியூவர்ஸ்க்குமான பதிவு மட்டும்தான். நல்லா சாமி கும்பிடுவாங்க இல்லையா, விழுந்து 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 சாமி கும்பிடுவாங்க இல்லையா, அவங்களுக்கான பதிவு இது கிடையவே கிடையாது. இது வந்து நமக்கு எம்ஆர்ஏ இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கான பதிவு மட்டும்தான். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எல்லாருமே பாருங்கள், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பார்த்துட்டு நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க, நீ சாமி கும்பிடாதுன்னு சொல்கிற, நீ இப்போ சாமிக்கு மேலே நம்பிக்கை இல்லாமல் பண்ணுற, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா நான் உங்களுக்கு போடவே இல்லை. இது வந்து நான் என்னோட சகோதரிகளுக்கு மட்டும்தான் போடுறேன். நீங்கள் என் சகோதரி இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் கொஞ்சம் சாமி கும்பிட்ற சகோதரிகள். நான் வந்து எம்ஆர்இ சாமி கும்பிட்ற சகோதரிகளுக்கு இந்த பதிவை நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.